இப்போ நல்லா பாருங்கள், இப்போ கல்விக்கு நீங்கள் போகும்போது ஒரு parigaram எங்களுக்கு சொல்லணும், படிப்புக்கு வந்து நீங்கள் ஒரு parigaram சொல்லியே தீரணும், ஏன்னா குழந்தையுடைய எதிர்காலம் இருக்குது அப்படின்னாச்சு. இந்த குழந்தை நல்லா படிக்கணும்னா அந்த படிப்புக்கு உண்டான கிரகம் என்னங்க ஐயா? புதனோட உறவு என்னங்க? தாய்மாமனுக்கு பாத பூஜை பண்ணி தாய்மாமன் ஆசீர்வாதம் பண்ணால் படிக்காத குழந்தையும் படிக்கும். எப்படிங்க ஐயா? ஐயா நம்ம அதை மறந்துட்டோம். தாயோட ரத்தத்தில் பிறந்தது, தொப்புள் கொடி சம்பந்தம், கூட பிறந்த அவருக்கு அண்ணன் தம்பி, இவருக்கு தாய் மாமன் அல்லவா? அப்போ தாய் மாமன் தாயோட பிறந்தது. அப்போது மாமனோட உறவு புதனோட ஆதிக்கமாக வருது. அப்போ கல்விகாரகனும் புதனாக வருது. அப்போ உயிரோடு இருக்கிற மனுஷனை மறந்துட்டோம், படிப்புக்காக வேற எங்கேயோ நம்ம தேடுறோம். அது எப்படி வரும்? அப்போது நம்ம வீட்டில் தாய் மாமன் இருந்தால் அவர் மனசு குளிர்ச்சியாச்சுன்னா பாத பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அந்த தாய் மாமன் அந்த குழந்தை மேலே தெளித்தால் இவரோட புதனோட ஆதிக்கம் அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அதிலிருந்து அந்த குழந்தைக்கு ஞான சக்தி பெற்று அதிலிருந்து அந்த புக்கை படித்து அது பெரிய மெரிட்டில் சீட்டு வாங்கும். எப்படின்னு பாருங்கள். இனிமேல் என்னங்கய்யா, இனிமேல் பக்கத்தில் தான் இருக்குது தாய் மாமன், ஆனால் மறந்துட்டோம். என்னங்கம்மா, அடடா இப்போ தாய் மாமன் கிட்ட இந்த கல்வி இருக்குதா அப்படிங்கிறதா ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒன்றும் வேண்டாங்க. காலையில் எழுதுனேன், கலைவாணி கையில் என்னங்கய்யா இருக்குது? அப்போ நம்ம வீட்டில் அந்த வீணை இருந்தால் தானே அந்த சுரங்கள் வந்து கரெக்டாக படித்து அவங்க பாஸ் ஆவாங்க. ஒரு ப்ராஜெக்ட் வீணையாவது வச்சுருந்தா கலைவாணியோட வாகனம்னு ஒன்று இருக்குது. இனிமேல் கலைவாணின்னு ஒரு வீணையை படிக்கிற குழந்தையோட ரூமில் வைங்க, ஆட்டோமேட்டிக் சுரங்கள் வேலை செய்யும். ஆனால் அந்த காலத்தில் அந்த தூணில் தானே செய்வாங்க, மரம் உயிரோட்டம் இல்லையா? அந்த தூணில் அந்த நரம்பில் அந்த சரிகம பதனிசாக பண்ணுவாங்க. அது ஒரு கலை படித்து தானே அவங்க அவ்வளோ பாட்டு சுவாரஸ்யமாக பாடி ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போனாங்க. அப்போ அதுதானே கலை, அது வந்து வாணி, அதனால கலைவாணின்னு வச்சாங்க. அவங்க கையில் பாருங்கள், பாதி புக்கு திறந்து பாதி புக்கு இப்படி இருக்கும். அப்போ கலைவாணி கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நானும் படித்து கொண்டு தான் நிற்கிறேன், நான் முழுசாக முடிக்கலைங்குது. அப்படி ஓப்பனில் தானே வச்சுருக்குது. அப்போ நீங்கள் என்னென்னா ஒரு வீணை ஒன்று, ஒரு கலைவாணியுடைய படம் ஒன்று, அந்த வீணைக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு புதன்கிழமை நாளில் இல்லை அஸ்வினி_நட்சத்திரம் வந்து சரஸ்வதி குறிக்குதா, அந்த நட்சத்திர நாளுகளில் நீங்கள் அந்த போட்டாவை வச்சு சாமிக்கு ஒரு கல்கண்டு நெய்வேத்தியம் வச்சு ஒரு தண்ணி வச்சாலே அந்த குழந்தைய அங்கே உட்காந்து படிக்க சொல்லுங்கள், அந்த சரஸ்வதியோட தீட்சை இந்த குழந்தைக்கு கிடைக்கும். ஒரு படிப்புக்கு நம்ம ஜாதகத்தில் அந்த கல்விக்கு அதிபதியான கலைவாணி சரஸ்வதியும் அந்த புதன்கிற தாய்மாமனுடைய படமும் அவங்க வீட்டில் இருந்தால் அந்த குழந்தை படிக்கும். ஐயா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் இந்த உறவுக்காரருடைய போட்டாவெல்லாம் மாட்டி வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் ஆசையாக இருக்குது. இன்றைக்கி எல்லாமே எடுத்து விட்டாங்க ஐயா. அந்த பழைய கால படம் தான் அப்படி ஒரு பொட்டு வச்சு கயர் விஜயா மாதிரி இருக்கும். இது எங்கள் அத்தை, இது எங்கள் மாமா, இது எங்கள் தாத்தா, வேறு இவர் தான் சின்ன பையன் நான் எடுத்தேன்பாங்க. அதில் தாய் மாமன் அதில் இருப்பார். கரெக்டுங்களா?
அதில் தாய்மாமன் உறவு இருக்குமில்லங்க ஐயா. அப்போ அந்த போட்டா எங்கே இருக்குதுங்க ஐயா? நம்ம இருக்கிற உயிரோட நம்மளோட உருவம் தானே அது. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே அந்த குழந்தைக்கு தாய்மாமனுடைய போட்டா என்றைக்கோ மாட்டி வச்சுருப்பாங்க. டெய்லி காலையில் அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போகும், நல்லா படிச்சுட்டு வரும், பாஸ் மார்க் எடுக்கும். அது நல்லா படித்தது காரணம் என்னென்னா, மாமனுடைய உறவோட அந்த உயிர் சக்தி அந்த படத்தில் இருக்கிறனால அந்த வீட்டில் இருக்குது. அதனால் அந்த குழந்தை படித்தது. இனிமேல் தாய் மாமனுடைய மறக்காமல் நீ போட்டால் எல்லாம் மாட்டுவாங்கல்லங்க ஐயா, இனி மாட்டுவாங்கல்ல. ஏன்னா அந்த காலத்தில் உறவுகளை பிரிக்கும் போது புதன் தாய் மாமன் தானே பிரிச்சிருக்காங்க. என்னங்க ஐயா? அப்போ படிப்புக்கு எதை பிரிச்சிருக்காங்க? புதன் தானே பிரிச்சிருக்காங்க. இதை ரெண்டு கனெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இது கனெக்ட் பண்ணினா ஆட்டோமேட்டிக் வரும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நிறையா செடி வளர்த்துறீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் பச்சைப்பயிறு வேக வச்சு ஒரு பெருமாள் கோயிலுக்கு கொண்டு போய் தர்மம் கொடுத்துட்டு வந்துட்டு நீங்கள் இந்த பச்சைப்பயிறுடைய செடியை வீட்டில் ஒரு சின்ன ரோஜா தொட்டி மாதிரி ஒன்று வச்சு பள்ளிக்கூடம் போகும்போது அந்த பச்சை பயிருக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு போக சொல்லுங்கள். அந்த பயிர் வளர வளர படிப்பு வளருன்னு சொன்னேன். அந்த குழந்தை டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு போகுது. எப்படிங்க ஐயா? சின்ன parigaram. அது வேலை செய்தானா? ஏன்னா அந்த மூலிகை சக்தி இருக்குது இல்லைங்களா, அது அந்த வீட்டுக்குள்ளே இருக்குதுல்ல. இன்னொரு ஒரு parigaram, ஒரு சிறப்பான ஒரு parigaram சொல்கிறேன் ஐயா. இப்போ யாராவது ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்குதுங்களா? இருக்குதா? யாராவதுக்கு இருக்கான்னு சொல்லுங்கள்.
எனக்கு
ஐயாவுக்கு இருக்குது, ஐயாவுக்கு இருக்குது. வாஸ்து உங்களுக்கு இருக்காம்மா?
எனக்கு
அம்மா, சனி செவ்வாய் சேர்ந்தால் நீங்கள் எல்லாம் என்ன சொல்லி வச்சுக்கிறீங்க ஐயா?
இப்போ சனி பகவான் வீட்டில் இருக்குங்கய்யா, அது வேண்டாம்.
இல்லை, நான் ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்கான்னு கேட்டேன்.
இணைவு கேட்குறாரு.
ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கா? இந்த சனியும் அது இருக்குது.
நவாம்சத்துல சேர்ந்துருக்குதுங்க.
யாரோ ஒருத்தருக்கு நவம்சத்தில் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஜாதகம் பார்க்க யாராவது வருவாங்கல்லங்க?
இருக்குதுங்க. வாடிக்கையாளருக்கு ஒருத்தருக்கு இருக்குது.
இருக்குது. சனியும் செவ்வாயும் சேர்ந்தா ஒரு கிரக சேர்க்கை parigaram வேணும் இல்லைங்களா? இந்த சனியும் செவ்வாயும் யுத்தமா?
ஆமாம், ரெண்டுமே இருக்குது.
நீங்கள் அந்த சனி செவ்வாய் சேர்ந்தா ஒரு விபத்து நடக்குது, போனவர் போயே போயிட்டார், வரவே இல்லை, அந்த இடத்துல முக்கள் இப்படி திருமண ஆபத்தாயிருச்சு, கொஞ்சம் விட்டுருந்தா போயிருக்கும், இப்படியெல்லாம் இந்த சனி செவ்வாய்க்கு ஒரு நிறைய ஆபத்துகளை நிறைய சொல்கிறாங்க. அந்த ஆபத்து சொல்கிறாங்களோ அதுக்கு ஒரு parigaram வேணுமில்ல. அந்த சனி செவ்வாய் சேர்ந்துருக்கிறவங்களுக்கு சிவன் கோயிலில் போய் ஆலய_மணி வாங்கி கட்ட சொல்லுங்கள். அது வந்து யுத்தம் அடிக்குதா? அதை அடிக்க அடிக்க இவருடைய உடம்பை போய் அடிக்காது, அது கடவுள் வழியில் திருப்பி விட்டுருங்கன்னு. புரிஞ்சுங்களா ஐயா? அந்த மணி எடுத்து அடிச்சிங்கன்னா உங்களோட தோஷம் வந்து நிவர்த்தி ஆயிரும்னு. அதான் அந்த காலத்தில் கண்டங்கள் நாலாரெட்டில் காரிய சனி செவ்வாய் நிற்க தெண்டம்போல் பகை விரோதம் கைத்திரவியம் நாசம் குடும்பத்தில் சண்டை சட்டாட்டம் உண்டாகி விபத்து நடக்குங்கிறாங்க. மனநல பாதிக்கப்பட்டு எங்கேயோ விழுந்துருவாராம். அதுக்கு தான் ஒரு சிவனுடைய ஆலயத்தில் போய் ஒரு ஆலய_மணி வாங்கி கட்டிட்டா அந்த சாமிக்கு பூஜை நடக்கும்போது அந்த மணியை அடிப்பாங்க. அப்போ சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒன்றோட ஒன்று சேர்ந்தால் அடிக்குது. அதே போல் மணி என்ன பண்ணுதுங்க, ஒரு கூண்டுக்குள்ளே இருந்து ஒன்று அடிக்குது. இதை கொண்டு போய் கடவுள் வழியில் விட்டுட்டிங்கன்னா அவர் விபத்துலேருந்து தப்பிச்சிருவார். எப்படிங்க ஐயா?
இது நீங்கள் கண்டிப்பாக இது நீங்கள் செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல விஷயந்தானே. அப்போ அந்த சனியும் செவ்வாயும் அந்த காலத்தில் இருக்கிறனால தான் அந்த கர்மகாரகன் சனி அந்த ஒரு கர்மத்தை பண்ணாமல் விடாது. அதனால் இதை நீங்கள் செஞ்சால் கண்டிப்பாக சிறப்பாகும். இது நீங்கள் சனி செவ்வாய்க்கு மட்டும் இது மனசில் வச்சுக்கோங்க. சனியும் கேதுவும் யாராவதுக்கு சேர்ந்துருக்குமல்ல, அவங்க பெருத்த கடனாளியாக இருப்பாங்க. என்னங்க, சனியும் கேது சேர்ந்தாலே ஆல்ரெடி அவங்க கடனாளி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு பரிகாரமே என்னென்னா, கரடி போய் பார்த்துட்டு வர்றது தான். கரடி நம்மளை பார்க்கணும். என்னங்கய்யா, கரடி போய் பார்த்துட்டு வர்றதான். சனியும் கேதுவும் யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்கோ அவங்க ஆல்ரெடி ஒரு கடனில் மாட்டிக்குவாங்க, இல்லாட்டி வம்பில் மாட்டிக்குவாங்க. ஜாமீன் போட்டாவது அந்த கடன் இவர் பக்கம் வந்துடும். அதுலேருந்து மீண்டு வரவே முடியாது. அவர்னால் தீராத கடனாக இருக்கும். அதுக்கு எல்லா கோயிலுக்கு திருச்செறையூர் அங்கே இங்கே எல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கு உடனே கேட்குற parigaram எதுன்னு கேட்டிங்கன்னா, சனிக்கும் கேதுக்கும் ஒரே parigaram. கரடி கிட்ட போய் ஒரு நேரத்துக்கு கரடிக்கு என்ன உணவு வருதோ ஜூவில் போய் சொல்லி அந்த உணவு தானம் கொடுத்துட்டு அந்த கரடி பார்த்து கொஞ்சம் கூண்டுக்கு வெளியில் வந்து உட்காந்து அந்த கரடி நம்மளை பார்க்குற மாதிரி வச்சா அந்த கரடி நம்மளை பார்க்க பார்க்க நம்மளோட கடன் அப்படியே அந்த கர்மா கரைச்சிரும். அது என்ன லாஜிக்கு தெரியல, தெரிஞ்சுக்குங்க. சனி என்ன நிறங்கம்மா? சரி, கேது வந்து தொங்குறதெல்லாம் முடி.
முடி.
அதிகமான ரோமமுள்ள கருப்பு மிருகம் எது? Very good. அதனால போய் செய்யுங்கன்னு சொன்னேன். அந்த காலத்தில் கிராமத்தில் ஓட்டிகிட்டு வருவாங்கல்லங்க என் கரடியை. அப்போ வந்து எந்திரம் எந்திரம் தாய்த்து தாய்த்து இந்த வாங்கி குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கரடி கட்டை இப்படி வாய்க்குள்ளே போட்டு பூ அப்படியே துப்பு, அது டம்முன்னு அவர் கேட்ச் பிடிச்சி இந்த அம்மானு கட்டி விடுவார்.
ஆமா.
அவர் 4 8 1 ரூபா வாங்குவார். அந்த காலத்தில் கரடி வந்தது, அந்த ஊரே வறுமை இல்லாமல் இருந்தது, கடன் இல்லாமல். இன்றைக்கி கரடியெல்லாம் இல்லை, எல்லாம் ஜூவில் பிடிச்சி அடைச்சி வச்சு ஃபாரஸ்ட் ஒரு கண்ட்ரோல் வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு காலத்தில் இதெல்லாம் வைத்தியம் தானே பார்த்துருக்காங்க. இதெல்லாம் ஆதிகால_parigaram எப்படிங்க ஐயா இருக்குது?
சூப்பர்.